கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இது நம்பிக்கையின் கலக்கல் கிச்சன். கடந்த வாரம் ஒரு எபிசோட் நம்ம செஞ்சோம். என்னன்னா கருவாட்டு குழம்பு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அருமையான கருவாட்டு குழம்பு. எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. எல்லாரும் உங்கள் கமெண்ட்ஸில் நாங்கள் பார்த்தோம், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. எல்லா நன்றிகளும் எல்லா புகழும் நமது ஏபிசி திரு அயூப் கான் அவர்களை சாரும். இந்த வாரம் இந்த புது எபிசோடில் நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நான் சொல்கிறது அவரே சொன்னால் சிறப்பாக இருக்கும். வாங்கண்ணே, வணக்கண்ணே.
வணக்கம்.
ஓகேண்ணே, இப்போ நோன்பு மாதத்துல எல்லாம் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ நோன்பு மாதம் ஓடிட்டுருக்கு. இன்னைக்கு என்ன சம் செஞ்சு சமைச்சு அசத்த போறீங்கண்ணே?
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் அனைவருக்கும். நோன்பு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஏபிசியோட குருமா, கோழி குருமா, மட்டன் குருமா பண்ணலாம், கோழி குருமா.
குருமா. சரிண்ணே, சரி சரி, ஓகே.
அதுக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்குது. கோழி குருமா வந்து ஸ்பெஷலாக பண்ணுவாங்க
அப்போ ஏபிசி கோழி குருமா.
குருமா. எஸ், ஆரம்பிக்குமா?
சரிண்ணே, ஆரம்பிக்கலாங்க.
இப்போ தேங்காய் ஒரு அரை தேங்காய் அரைச்சிக்கிறோம். அப்புறம் ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கிறோம். இது வந்து கசகசா, மிளகு, பாதாம் முந்திரி போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம்.
சரி சரிண்ணே,
இவ்வளோதான். ஓகே. அப்புறம் குருமா மசாலா,
ஓகே.
இதுதான் ம ஐட்டம். அதாவது கோழி அடுத்த தேவையான அளவு கோழி, ஒரு கோழி ஒரு ஒன்றரை கிலோ.
எத்தனை கிராம்ண்ணே கோழி வந்து?
இது பழுத்த மிளகா போட்டால் நல்லாயிருக்கும்.
ஸோ
பழுத்த மிளகா கிடைக்கல பதிய. சரி, பழுத்த மிளகா போடணுதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோமா?
சரி, என்ன ஊற்றிடலாண்ணே. ஓகே ஓகே.
அதில் ஊசி மிளகா போடுவோம்.
இப்போ எவ்வளோ டீ டேபிள் ஸ்பூன் என்ன நம்ம போடுவோம்?
ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராம்.
ஓகே.
ரெண்டு சிராய், தட்டி போட சிராய் ஒன்று, இரண்டு கொஞ்சம் வெள்ளம். அது கிராம்பு, ஏலக்காய், அந்த பூ, லவங்கப்பூ.
இந்த டிஷ்ஷு ஏபிசி ரெஸ்டாரண்ட்ல எவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவமாக இருக்குண்ணே? இந்த எத்தனை பேர் சாப்பிட்றோம்?
குருமாங்கிறது நம்மளுக்கு இதுக்கு கஸ்டமர் இருக்காங்க. குருமா நல்லபடியாக போகுது.
சரி சரி,
இந்த நோன்பு காலத்தில் வந்து குருமாவுக்கு தனியாக குருமா ஒரு சட்டி, பெரிய சட்டி வைப்பேன், அது வேறு மாதிரி போகும்.
தனியாக ஒரு ஃபேன் பேஸே இருக்காங்க.
அது
ஓ சரிண்ணே சரிண்ணே. ஏதோ தேவையான அளவு தான் நம்ம வெங்காயம், ரெண்டு வெங்காயம்.
வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம்.
சரி
கொஞ்சம் ஊசி மிளகாய் சேர்த்துக்கிறணும்
சரி. ஊசி மிளகு ரொம்ப உரப்புக்கு இருக்குமே.
அந்த உரப்புக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். பழுத்த மிளகா போட்டால் நல்லா இருக்கணும். பழுத்த மிளகா
ம், நல்லா எழுதி வதக்கி ஒரு இது.
வதக்கிறது.
அப்போனா குருமா சாப்பிட்றதுக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்கு உங்களுடைய உணவகத்துல.
ஆமாம், இருக்குது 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 இருக்குது.
குருமா அப்படி சொல்றப்ப லைக் என்ன வகையான சாப்பாடு? வெறும் வெறும் சாதம் சாப்பிடலாம் இல்லை வேற எதுல?
இது நெய் சோறு சாப்பிட்லாம், வெள்ளை சோறு, அப்புறம் பரோட்டா, இடியப்பம், எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும்.
சரி சரி சரி. ம்
ம் வதங்கினோடனே ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கோழி ரெண்டு மூணு கரண்டி. ம் மூணு கரண்டி போட்டு ஒரு பிடிச்சி ஒரு நூற்றம்பது கிராம், நூறு கிராம் அவ்வளோதான்.
ம்.
இது கடைசியாக முடிஞ்ச உடனே அந்த மிளகாத்தூள் போட்டு தாளித்து மேலே ஊற்றுவோம். அது கடைசியாக பண்ணுவோம்.
ஓ சரி.
அது அதான் கடைசியாக செய்யுது.
ம் இப்போ என்ன போடுறோண்ணே?
கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி பழம், ரொம்ப பழம் இல்லை, கொஞ்சம் பழம், ஒரு பழம்.
தக்காளி பழம். சரி.
இப்போ கோழி போட்டுடலாம்.
ஒரு ஒன்றரைக்குள்ள எத்தனை பேர் சமைக்கலாண்ணே? எத்தனை பேர் சாப்பிட்லாண்ணே?
இது ஒரு பத்து பேர் சாப்பிடலாம்.
பத்து பேர். ஆ, ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. ஸோ நல்லா இப்போ வதக்கணும்.
இப்போ இந்த கூடவே அந்த கிழங்கையும் போட்டுடலாம்.
சரி. இது வந்து லைக் ரொம்ப பெருசு பெருசான பெருசாக போடலாம்.
பெருசாக போடணுமா, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
எவ்வளோ நேரம் இந்த மாதிரி வேகணும்?
ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஃபைவ் மினிட்ஸ்.
பத்து நிமிஷம். ஓகே சரி.
இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கிறோமா?
ஆ ரெடி பண்ணிடலாம்.
இது பெரிய மசாலான்னு ஒன்றும் இல்லை, இது பெரிய பெரிய குருமா மசாலா தான்.
சரி.
மசாலா இந்த கரண்ட் இது வந்து ஒரு ஒரு எம் நூறு கிராம் மசாலா.
எத்தனை எத்தனை கரண்டி என்ன டீ ரெடி பண்ணோம்? நூறு கிராம் மசாலா நம்ம வந்து தயார் பண்ண போகிறோம் இப்போ.
ஆமாம் ஆமாம் தான் போகலாம் போகலாம்.
சரி.
இதுக்கு நம்ம வந்து இன்னும் மசாலா இருக்குது இதில்.
ஓகே.
ஓகே, மசாலா தனியாக அரைச்சிடுமா?
ஆ
ஓகே, இது வந்து அரைச்சிது கசகசா.
அரைச்சிது. ஓகே. கசகசா.
இது குருமா குருமா மசாலா. இது எல்லா மசாலா இருக்குது, எல்லா கடையிலையும் விற்கிது குருமா மசாலா. இது இது வந்து தேங்காய் அரைச்சது.
சரி. ம்
அப்புறம் தேங்காய் பால்,
தேங்காய் பால் மட்டும்.
தேங்காய் பால். ஓகே, இது அப்புறம் தயிர்.
ஓகே.
தேவையான அளவு தயிர் போட்டுக்கிட்டு அதான் மெயின். இது மசாலா தான்.
ஸோ எதை எங்கே போட போகிறீங்கன்னு கரெக்டாக எனக்கு எல்லாமே முக்கியமான பொருள் இதில்.
ஆ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது மெயின்.
ஆமாம்.
நல்லா கரைச்சிக்கணுமா?
இது ரொம்ப தண்ணியாகவும் ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது.
ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்க வேண்டியது.
சரி.
இப்போ வந்து மசாலா குருமா மசாலா ஊற்றிடுவோம்.
ஆ ஊற்றியாச்சுன்னு.
ஓகே, மசாலா வேகட்டும் முதல்ல.
ஆ சரி. குருமாக்கு செய்யணும்னா எது கண்டிப்பாக தேவையான பொருள்? லைக் அது வந்து கண்டிப்பாக இருக்கணும்னா லைக் மசாலா தான்.
குருமா மசாலா மசாலான்னா அந்த தே கசகசா தேவை, கசகசா மெயின்.
மசாலா மெயின். அந்த கசகசா தேவை தான். ஏன்னா சில பேர் வந்து அரைச்சி போடுவாங்க கண்டிப்பாக.
அப்புறம் அரைச்சது அரைச்சது அது கசகசாவும் மிளகு, கருப்பு மிளகு, பாதாம் முந்திரி அரைச்சது கடைசியாக ஊற்றிக்கலாம் அதை.
அரைச்சது. சரி. ம் ஓகே. வா, கம கம கமன்னு இருக்கு அந்த ஆவி பறக்க.
ம் ஓகே, குருமா தெரிஞ்சிருச்சா?
ஆமாம் ஆமாம்.
இது அஞ்சு நிமிஷம் வந்துருச்சு. இப்போ நம்ம முக்கியமான ஜாமான்லாம் சேர்த்துருவோம்.
என்னென்ன போட போகிறோம்?
தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல அது.
சரி. ஓகே ஓகே. எல்லாமே ஒன்றாவே போடுறோம்.
ஆமாம், எல்லாம் ஒன்றா போட வேண்டியதான்.
இப்போ தேங்காய் பால்.
தேங்காய் பால், அடுத்து தயிர். தயிர் வந்து ஒரு மூணு கரண்டி.
பா.
நிமிஷம் தயிர் போட்டு பேச சொந்த இது இது நல்லா தான் இருக்கும். தயிர் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது.
ஓகே ஓகே.
அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சுவையாக இருக்கும். குருமாவோடைய ஒரு அளவு வந்துருச்சு. இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? குழு குழுன்னு இருக்குமா?
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஜாமான் சேர்க்கும்போது இப்போ வந்து நான் நோம்பு நேரம் சமைக்கிறேன், அதனால் இப்போ சாப்பிட முடியாது.
ஆமாண்ணே கண்டிப்பா.
நீங்கள் நீங்கள் வேணுமா டெஸ்ட் பண்ணலாம். இந்த உப்பு இருக்கா, புளிப்பு இருக்காண்டு, இங்கே காரம் இருக்காண்டு.
ஆமா.
ம் அந்த பக்கமெல்லாம் அது இவ்வளோ தான். வெந்த வெந்த.
உண்மையாகவே பார்க்கவே நல்லா இருக்குது உண்மையாகவே.
ஆனால் ஒன்று ஒன்று முக்கியமான மஸ்ட்டு ஒன்று இருக்குது.
எதுண்ணே?
இந்த கசகசா, மிளகு மிளகு அப்புறம் பாதாம் முந்திரி.
கசகசா. இது எதெல்லாம் அரைச்சி கொடுக்குறாங்கண்ணே? மிளகு, பாதாம் முந்திரி.
ஆமாம், இது கடைசியாக ஊற்றுவோம், வெந்த பிறகு ஊற்றுவோம்.
சரி.
இதுக்கு வந்து இந்த பா அந்த புதினா மல்லிலாம் வந்து கடைசியாக போடுவாங்க.
ம்.
இது முதல்ல போட்டுடணும். முதல்ல போட்டு வந்ததை அது வந்து நல்லா அந்த சுவை அந்த சுவையை பூரா உள்ளே இறங்கிரும்.
கொத்தமல்லி
கொத்தமல்லி புதினா மல்லிலாம் முதல்ல போட்டோம்டா அது உள்ளே இறங்கிடும் எல்லாமே.
முதல்ல போய் கிண்டிடணும்ல. ம்
கடைசியாக போடக்கூடாது. இதோட சுவையே வேறு. பிரியாணிக்கு வந்து அந்த மல்லி மசாலா, பிரியாணி மசாலா, அந்த புதினாவும் மல்லி, இந்த மல்லி இலையும் தான். ம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டோம்னா இந்த கடைசியாக மஸ்து போட வேண்டியது.
ம் ஓகேண்ணே ஓகேண்ணே
இதே ஊற்றிடுவோமா?
ஓகேண்ணே ஊற்றலாண்ணே.
மஸ்தான சொன்னால இதை போகிற ஊற்ற போகிறப்ப ஆ
வாவ், இன்னும் அதோட திக்னஸ் கொடுக்குது பாருங்க.
ஆ இது வே இதை போட்டோட வேறு மாதிரி இருக்கும்.
ம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும்.
ம் இனி வேறு தான்.
ஓகே.
இப்போ நம்ம தாளிப்பு முடிச்சிடுவோமா? ரெண்டு சூடாயிடுச்சா?
ரெண்டு. ம்.
கருவேப்பிலை போடுறோம்.
ஓகேண்ணே.
கருவேப்பிலை போட்டு
கொஞ்சோண்டு எவ்வ- இது வந்து மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் ஒரு கரண்டி மிளகாத்தூள் ஸ்லோ ஃப்ளேம் ஆக்க வேண்டியதான்.
ஓகே.
இதை அடைச்சிடலாம், முடிஞ்சிச்சு.
சரி.
அப்படியே அப்படியே ஊற்றுறோம்.
வாவ், அருமையாக இருக்கு. ஆனால் அந்த நிறம் வந்து போகாது, அதே அப்படியே அப்படிதான் இருக்கும்.
போய் அப்படியே இருக்கும். ம் ஓகே, முடிங்க, முடிஞ்சு.
ஓகே.
குருமா ரெடி.
வாவ், பா அடடடடா, குருமா கறி ரெடி. சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே பார்க்கவே.
ஆமாம், ஓகே, குருமா ரெடி ஆயிடுச்சு.
சரிண்ணே.
இது சமையலுங்கிறது ஒரு கலை.
ஓகேண்ணே.
அது வந்து நம்ம அந்த அளவு கணக்கு வச்சு போடுறோம்ல அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கே தெரியும் இப்போ சமைக்க சமைக்க இது என்ன சே சேர்த்துக்கணும், என்ன ஏற்றிக்கிற குறைக்கணும், என்ன கூட்டணும் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு கலை.
சரி. ம்
அதனால் நம்ம நான் ஒரு அளவு போடுறேன்ல, அது இல்லாமல் நீங்களாம் சொந்தமாக ஒரு க்ரியேட் பண்ணி இந்த க சமையலை கற்றுக்கிறீங்க.
ம்
இது வந்து ஒரு கலை. அதனால் இந்த கலையை வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறது தான் என்னுடைய ஆசை. அதனால் இதை வந்து நீங்கள் போடும்போது உங்களை தெரிஞ்சுக்கிறோம், எது குறைக்கலாம் கூட்டலாம்.
ம்
அதே மாதிரி அதே மாதிரி பண்ணுவாங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி, சிறப்பாக சொன்னீங்கண்ணே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ் வந்து இந்த கோழி குருமா. ஸோ போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கருவாடு குழம்பு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கோழி குருமா இன்னும் நான் டேஸ்ட் பண்ணல, பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த நோன்பு காலத்தில் நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ் இது. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
நன்றி. இது NAMBIKKAIYIN KALAKAL KITCHEN.